பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இப்படியே புரட்சி, போராட்டம், ஆர்ப்பாட்டம்னே திரியுங்க. ஆனாலும் உங்க வருங்கால மாமனார நீங்க எவ்வளவு கஷ்டப்படுத்த கூடாது.
ஆனாலும் என்னுடைய வருங்கால மாமனார் ஜனங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடாது.
அது போகட்டும், இப்ப நம்ம கல்யாணம்
அதுல ஒரு சின்ன தடை இருக்கு.
தடையா? எங்க அப்பாவா? உங்க அப்பாவா?
என்னுடைய உயிர் நண்பன் செந்தோழன், அவனை மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாது. அவன் மட்டும் எனக்கு துணையா இருந்தானா ஒரு மலையை என்னால சுமக்க முடியும். ஓய், உங்க அப்பாவோட மூடி வரான் வா.
பூஜைக்காக வாழ்ந்தேன் வாழ்ந்தேன் சுவாமி கண்கள் திறவாய்.
என்ன குருக்களே, இறைவனை மயக்கிறதுக்காக இளையராஜா பாட்டு பாடுறீங்களோ? உங்க கண்ணு காது மூக்கெல்லாம் சரியா இருக்கா?
என்னடா அப்படி சொல்லிட்டேன்? ஆத்துல வந்து கேட்டுப்பாரு மாமி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அதே அம்படையான்னு தான் சொல்றா.
யோ, கோயிலுக்குள்ள யாராவது இருக்காங்களா ஐயா?
கோயிலுக்குள்ள யாரும் இல்ல.
யாருமே இல்லையா? சாமி கூட இல்லையா? இந்த செந்தோளம் பைய பூசாரி வரைக்கும் வந்து புத்திய கெடுத்து விட்டுருப்பான். சரி நீர் போறோம். இந்த பக்கம் தானே வந்தாங்க, எங்க போயிருப்பாங்க? இந்த ஊர்ல எனக்கு தெரியாம யாரு காதலிக்கிறது?
என்னங்க என்னாச்சு?
கதவு பூட்டிட்டாங்க. சரி வா, வேற வழி இருக்கா? ஒரு காரியம் பண்ணு, இது வழியா ஏறி போ. போ. பாத்து. அப்படிதான் ஏறு, பயப்படாத, ஏறு. Very good, very good. ஏறு. என்னாச்சு? ஏறு ஏறு ஏறுங்கிறல்ல. போ போ.
ஏய், என்ன இது குழந்தை மாதிரி எழுதுகிட்டு?
இப்போ எப்படிங்க வெளியே போறது?
அதான் நான் யோசிக்கிறேன். கோவில் கதவை பூட்டிட்டாங்கன்னா இனிமே காலையில தான் திறப்பாங்க.
நீங்களும் நானும் இந்த கோயில்ல ராத்திரியெல்லாம் இருந்தாலும் தெரிஞ்சா என்ன ஆகும்?
மலையில தீ பிடிச்சா என்ன ஆகும்? ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போகும். ம். ஏய் செல்வி, இத பாரு. இனிமே நீ அழுதா இந்த வாஞ்சிநாதனுக்கு தான் அவமானம். நாம ரெண்டு பேரும் காதலன் காதலியா இருந்தா தானே பிரச்சனை. கணவன் மனைவி ஆயிட்டா?